இன்றைக்கும் நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸும் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. IT sector இருக்கக்கூடிய நிறைய ஸ்டாக்கு இன்னைக்கு நல்ல டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதை பற்றி வந்து பார்ப்போம். சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து போயிருக்கு. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, இல்லை கோல்டு சில்வர் காப்பர் எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டவுன் ஆயிருக்காங்க. கோல் இந்தியா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, dividend அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் வந்து பார்ப்போம். wipro share கீழே போயிட்டு இருக்கு, அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் rvnl Natco pharma பற்றிலாம் கேட்டிருந்தாங்க, அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இண்டெக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான். நிஃப்டி ஃபிஃப்டி கிட்டத்தட்ட முந்நூறு புள்ளிக்கு மேலே நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம வீடியோ எடுக்கும் போது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்து ஐநூற்றி பதினெட்டு புள்ளியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் பர்சன்டேஜ் நெகட்டிவ், எம்ஓ டிஃபென்ஸ் முக்கால் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ், சில்வர் இன்னைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் டவுனு, ஆட்டோ பீஸ் அரை பர்சன்டேஜ் டவுனு, ஃபார்மா ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ பர்சன்டேஜ் வந்து டவுனு, ஐடி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒன்றரை பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. ஆனால் காலையில் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ்லாம் நெகட்டிவ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நெகட்டிவ் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து மிட் ஒன் ஃபிஃப்டி கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு ஜீரோ பர்சன்டேஜ் நெகட்டிவ். நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் கெய்னர்ஸில் Bajaj finance, Eicher Motors, S B I life, Apollo hospital, S B I இருக்காங்க. அதே மாதிரி டாப் ஃபைவ் லூசர்ஸில் Hindalco, Eternal, Hindustan Unilever, O N G C, Adani enterprises வந்து இருக்காங்க. மேக்ஸிமம் இன்னைக்கு டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சு பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் பாசிட்டிவாக இருந்தது நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு எட்டு ஏதோ ஒரு ஒம்பது கம்பெனி தான் வந்து இருந்தது. மற்றபடி எல்லா ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். நார்மலாகவே இந்த வீக்கெண்ட் ஆனாவே, வியாழன் வெள்ளி ஆனாவே நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே கொண்டு போவாங்க. இன்றைக்கும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் வந்து போயிட்டு வந்து க்ளோஸ் ஆக போகுது. சில்வர் அண்ட் கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருந்தாங்க. சில்வர் வந்து ஓப்பன் ஆனப்போ நல்ல ஒரு நெகட்டிவ் இருந்தாங்க, ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் நம்ம நெகட்டிவ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி மேலே வந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் கோல்டும் நல்ல டவுன் போனாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுமே நெகட்டிவ்ல தான் இருக்காங்க. சில்வரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ் நெகட்டிவ், கோல்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல இருந்தாங்க. நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்துட்டு சில்வரும் சரி கோல்டும் சரி ரொம்ப வந்து டவுன் ஆனாங்க. நேற்று நைட்டு நான் ஒரு பத்து பதினோரு மணிக்கு செக் பண்ணும்போது சில்வர் அண்ட் கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று யூஎஸ் மார்க்கெட்டில் ரொம்ப டவுன் ஆனிச்சு. சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்டேஜில் டவுனில் இருந்தது. அப்போவே கண்டுபிடிச்சிட்டேன், ஓகே இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் சில்வர் அண்ட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு. இது வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. இப்போ நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டு வந்து நெகட்டிவ்ல யூஎஸில் இருந்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸ் ஓப்பன் ஆகிறப்ப நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகிறதா நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸு நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நமக்கு திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, எந்த நியூஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா. சில்வரோட ப்ரைஸ்லாம் கீழே போகிறதுக்கு காரணம் என்னன்னா யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது சோலார் பேனல் தான் சில்வர் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால சில்வரோட டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாகும் தான் இதுக்கு முன்னாடி நியூஸ் வந்துகிட்டு இருந்தது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட ப்ரைஸ் அதிகமானால சோலார் பேனலில் சில்வருக்கு பதிலாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸாக தான் நம்ம வந்து பார்க்கணும். இது நார்மல் தாங்க. இப்போ எல்லாரும் வாங்கும் போது அதை பற்றி ரொம்ப பெருசாக பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க. வெளியே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது நியூஸ் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட காஸ்ட் ரொம்ப அதிகமாயிருச்சு, அதனால சோலார் பேனலில் இதுக்கப்புறம் வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம் மாதிரிலாம் நியூஸ் வரும். பார்க்கலாங்க, பொறுமையாக இருப்போம். நம்ம கமெண்ட்ஸ்லேயே ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம பூமியில் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, அப்புறம் எப்படி இதோட ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும் அப்புறம் மாதிரி கேட்டிருந்தாங்க. stockmarket பற்றி நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணும், டிமாண்ட் அண்ட் சப்ளைல தான் ஒர்க் ஆகும். டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னா ஒரு பர்டிகுலராக ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டிமாண்ட் இருக்கணும். அதாவது பர்டிகுலராக ஒரு ஷேர் நிறைய பேர் ஒரே டைமில் வாங்கினாங்க அப்படின்னா அங்கே டிமாண்ட் வந்து அதிகமாகும், ஆனால் சப்ளை வந்து கம்மியாக இருக்கும். அப்போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஸ்டாக்குக்கு மட்டும் கிடையாது, இந்த இடிஎஃப், சில்வர், கோல்டு எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை எல்லாரும் விற்றாங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, சப்ளை வந்து அதிகமாகுது. அதனால அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல். அதே மாதிரி நம்ம என்ன ட்ரை பண்ணக்கூடாதுன்னா, அடுத்த மாதம் இது வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, இல்லை அடுத்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிலாம் யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. stockmarket எப்படி போகுதோ அதே மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். இன்றைக்கி ரெண்டு நாள் stockmarket வந்து கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, ரெண்டு நாள் வந்து கீழே போயிருக்கு, அடுத்த வாரம் கீழே போனாலும் ஓகே, மேலே வந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு பயமும் வராது ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன், அடுத்த ஒரு வாரத்தில் லாபம் வேணும், அடுத்த ரெண்டு வாரத்தில் லாபம் வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போல்லாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. அப்படிலாம் stockmarket வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பத்துக்கெல்லாம் பணம் தராது. அது எப்போ தருதோ அப்போ தான் நம்ம வந்து எடுக்க முடியும். பார்ப்போங்க, சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸே இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இன்றைக்கி நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டவுன் ஆகிருக்கு. காலைல ஓப்பன் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்டேஜ் நம்மளாம் வந்து கீழே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் நெகட்டிவ்லேருந்து இருந்தாங்க. இப்போதைக்கு முப்பத்தாறு ரூபாய்க்கு இந்த ஐடி பீஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே நேற்றும் ஃபுல்லாக வந்து கிராஷ் ஆனாங்க. இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராஷில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. ஒரு ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, ஒரு இடிஎஃபாக இருந்தாலும் சரி, அதை கையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது லோவில் வாங்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக அதிகமான லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போதைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு போயிட்டு இப்போ வந்து முப்பத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாய் என்னமோ இதுக்கு முன்னெல்லாம் போயிருந்தது. இந்த இடிஎஃப்ல கிட்டத்தட்ட பத்து கம்பெனி இருக்குது. Infosys, T C S, H C L Technologies, Tech Mahindra, Wipro, Persistent Systems, Coforge, L and T Mindtree, Mphasis, O F S S வந்து இருக்காங்க. இந்த ஒரு இடிஎஃப் முப்பத்தாறு ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கினோம்னா இந்த பத்து கம்பெனி நம்ம முதலீடு பண்ணதா அர்த்தம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனிலாம் எனக்கு வந்து முதலீடு பண்ணுறேன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடிஎஃப் வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்த இந்த இடிஎஃப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தாறு ரூபாய்க்கு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் எது கிடைச்சாலும் வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நம்ம எப்போயும் வந்து வாங்கணும். சூப்பரான ஒரு இடிஎஃப் பார்க்கலாங்க. இந்த பிரச்சனால இன்னமும் இந்த இடிஎஃப் ப்ரைஸ்லாம் கீழே போனுச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும்.
வருண் பீவரேஜ் லிமிடெட் இன்னைக்கு அந்த நானூற்றம்பது ரூபா கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிருக்கு. வருண் பீவரேஜ் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் அந்த நானூற்றம்பது ரூபாய்க்கு கீழே போணுச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாகவே இருக்குது. கீழே போணுச்சுன்னா அந்த நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இந்த மாதிரி போய் டச் ஆகுது. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு வருஷமாக இதே தான் பண்ணிட்டு இருக்கு. இந்த நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறது பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரைஸு. கீழே போணுச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பேன். இன்றைக்கி அந்த மறுபடியும் அந்த நானூற்றம்பதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதனால கொஞ்சமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அக்குமுலேட் வந்து பண்ணிக்கிட்டேன். பார்ப்போங்க, அப்படி கீழே போயிட்டு அந்த நானூற்றி முப்பது ரூபா போணுச்சுன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ நானூற்றி முப்பது ரூபா போணுச்சு. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகி தான் நானூற்றி எழுபது வரைக்கும் வந்துச்சு. மறுபடியும் இப்போ கொஞ்சமாக வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. டவுனில் போய் வாங்கிட்டோம்னா உண்மையிலுமே நமக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து கிடைக்கும். அடுத்தது கோல் இந்தியா. இவங்க நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கரண்ட் பிரைஸ் நானூற்றி எட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கான ரெக்கார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டு, அடுத்த வாரம் புதன்கிழமை தான். யார்ட்டெல்லாம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இந்த ஸ்டாக் இருக்குமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த டிவிடெண்ட் அமௌண்ட் வந்துடும். இவங்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாலு தடவை வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி ஆகஸ்ட் மாதம் ரெண்டு தடவை, நவம்பர் மாதம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த டிவிடெண்ட் ஆகஸ்ட் நவம்பர் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமான டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி. இவங்க ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இந்த டிசம்பர் குவார்ட்டரில் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு கோடி வந்து கொடுத்துருக்காங்க. இதே போன குவார்ட்டரில் இவங்களோட சேல்ஸ் முப்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கோடியாகவும் கொடுத்துருக்காங்க. இதுவே போன வருஷம் சேல்ஸ் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் குவார்டர் அண்ட் குவார்ட்டர் கம்பேர் பண்ணாலும் சரி, இல்லை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும் போதும் சரி, இவங்களோட நெட் ப்ராஃபிட் இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட்டாக வந்து பார்க்கும்போது இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்குது. இதே குவார்டர் அண்ட் குவார்ட்டர் செக் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவிடெண்டை தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது கேபிஐடி டெக்னாலஜிஸ் இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கெல்லாம் மேலே போனாங்க. இப்போ வெறும் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் கீழே போகிறனால இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஐம்பத்தி ரெண்டு வீக் லோ பக்கத்தில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் ஐம்பத்தி ரெண்டு வீக் லோ லோக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அதாவது ஐடி செக்டார் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் ஐம்பத்தி ரெண்டு வீக் லோ தான் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு கம்பெனி. இப்போது இந்த புது ஏஐ டூல்லாம் வந்திருக்கனால ஐடி செக்டாரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே தான் போயிட்டுருக்காங்க. போகட்டுங்க, எவ்வளோ தூரம் கீழே போகுதோ அது நமக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அதிகமாக லாபம் கொடுக்குறது, அது கீழே போய்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனி சூப்பரான ஒரு கம்பெனி தான். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ சாஃப்ட்வேரில் தான் இருக்காங்க. இந்த கம்பெனி மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு சூப்பரான கம்பெனியை நம்ம வந்து ஹை ப்ரைஸில் வாங்கினாலும் நம்மக்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நல்ல லோ ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படின்னு கம்மியாகும்.
நல்ல ஒரு கம்பெனி தான் இதுவும். நம்ம வந்து அப்போ நீங்கள் வந்து ஹையில் வாங்கியிருக்கலாம். இப்போ வந்து நல்ல நெகட்டிவ்ல இருக்கும். அமௌண்ட் இருந்தால் நம்ம அக்குமுலேட் பண்ணுவோம், இல்லைனா வெயிட் பண்ணால் போதும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நார்மல் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து இருப்போம். மசகான் டெக் ஷிப் பில்டர்ஸு இன்றைக்கி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா dividend வந்து கொடுக்குறாங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதி இன்றைக்கி ஆட்டெல்லாம் இந்த ஸ்டாக் இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஷேருக்கு ஏழு ரூபாய் ஐம்பது பைசா dividend பார்த்தீங்கன்னா வந்துடும். அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஏழு ரூபா ஐம்பது பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட்டாக வந்துடும். கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கையிலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே போனாங்க. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாங்க, ஐம்பத்தி ரெண்டு வீக் லோ பக்கத்தில் நம்ம இருந்துகிட்டு இருப்பாங்க. மேபி இதுக்கப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லா வந்து இருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆனால் சூப்பரான ஒரு கம்பெனி. இப்போதைக்கு அதோட கையிலேருந்து லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது விப்ரோ பற்றி கேட்டிருந்தாங்க. விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐடி கம்பெனியில் சூப்பரான ஒரு கம்பெனி தான் விப்ரோ. இருந்தாலும் இவங்களோட க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போதைக்கு மூணு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல தான் இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போனஸஸ் ஸ்பிளிட் அதை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கொரோனா வந்து முடிஞ்ச டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது ரூபாய்க்கு என்னமோ வந்து போணுச்சு. அந்த ஹையை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விப்ரோ ஷேரு போனதே இல்லை. இவங்களோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வேல்யூஷன் படி பார்க்கும்போது நல்ல ஒரு வேல்யூஷனில் இருக்குது அப்படின்னு மாதிரி நம்ம நினைக்கலாம். இருந்தாலுமே க்ரோத்தும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு கம்பெனியோட க்ரோத் எந்த அளவுக்கு, அதாவது அவங்களோட பிஸ்னஸ் நெட் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இவங்களோட மார்க்கெட் கேப்பே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பதினேழுல இருக்குது. நல்ல ஒரு பி ரேஷியோ தான். ஆனால் ஆர்ஓசி பத்தொம்பது பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பதினாறு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி இருபத்தாறு பர்சன்டேஜ், ஓபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இந்த பர்சன்டேஜும் ஓரளவுக்கு நல்ல ஒரு பர்சன்டேஜ் தான். இன்ட்ரின்சிக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது. அதாவது இந்த கம்பெனியோட கரண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒர்த்தான ஸ்டாக் அப்படின்னு வந்து அர்த்தம். ஆனால் பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு ரெண்டில் இருக்குது. பிஜி ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஒன்று ஒம்பது இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சில் இருக்குது. ஏன்னா புக் வேல்யூ வந்து எண்பத்தொரு ரூபா அறுபது பைசால வந்து இருக்குது. ஆனால் நல்ல ஒரு வேல்யூஷனில் இருக்குது. இருந்தாலும் இந்த கம்பெனி எங்கே பிரச்சனை இருக்குன்னா இவங்களோட சேல்ஸ் க்ரோத் ப்ராஃபிட் க்ரோத் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இவங்களோட சேல்ஸ் க்ரோத் லாஸ்ட் பத்து வருஷத்தில் ஏழு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், லாஸ்ட் பத்து வருஷத்தில் எட்டு பர்சன்டேஜ், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் எட்டு எட்டு பர்சன்டேஜ் தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்டேஜில் இருக்குது. இதுக்கு பதிலாக இந்த company sales growth profit growth minimum இருபது பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு வாய்ப்பாக நமக்கு இருந்திருக்கும். அதாவது வேல்யூஷன் படி கம்மியான வேல்யூஷன்லையும் அவங்களோட க்ரோத் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த க்ரோத்தும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்டாக்கோட ப்ரைஸும் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே லோ வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு கம்பெனி வந்து செலக்ட் பண்ணக்கூடாது. நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி லோ வேல்யூஷனில் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து வாங்கணும். அதுக்கு பதிலாக ஏற்கனவே லோ க்ரோத்தில் இருக்கக்கூடிய கம்பெனியை லோ வேல்யூஷனில் வாங்குறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா லோ க்ரோத்தில் தான் இருக்குது. மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்விஎன்எல் கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி எட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் என்னென்ன ஒர்க் இருக்கோ மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிரிட்ஜஸ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, நியூ லைன் போகிறத வந்து போட்டுட்டு இருக்காங்க, ப்ளஸ் ப்ரொடக்ஷன் யூனிட்டாக அவங்ககிட்ட வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னாலும் அந்த ரயில்வே ஸ்டேஷனும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கட்டி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு கம்பெனி தான். இருந்தாலும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறுவாய்க்கு மேலே போயிட்டு இப்போ முந்நூறுபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் அறுபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. இவங்களோட பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ரயில்வே செக்டர் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு க்ரோத் தான் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து வளர்ந்து வரும் நாடு அப்படிங்கிறனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால ரயில்வே செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். வேலேஷன் எப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேலேஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தடவை உங்கள் ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால இவங்களோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வேலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ ஐம்பத்தி ஆறில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு தான். புக் வேல்யூ நாற்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. இவங்களோட ஆர்ஓசியாக இருக்கட்டும் நான் பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து இருக்குது. ஆர்ஓஇ பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஐசி இருபத்தி நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஓபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு எட்டில் தான் இருக்குது. ஓபிஎம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ அறுபத்தெட்டில் இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி நாலில் வந்து இருக்குது. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டில் இருக்காங்க. பிரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ஆறு புள்ளி ஆறு எட்டில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ பதினோருக்கு மேலே இருக்குது. இப்போதைக்கு இந்த வேலேஷன் படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேலேஷனில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதா அர்த்தம். மேபி அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் இந்த வேலேஷன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் ஆகும். இந்த வேலேஷன் எல்லாமே அவங்க ரிசல்ட்டை பொறுத்தா வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த கம்பெனி வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் உங்களோட சேல்ஸும் சரி நெட் ப்ராஃபிட்டும் சரி அதிகமாகிட்டே இருந்திருக்கு. ஆனால் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வந்து பார்க்கும்போது இவங்களோட சேல்ஸும் கம்மியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொரு கோடி நெட் ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தொரு கோ எண்பத்தி ரெண்டு கோடி தான் நெட் ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. இப்படியே போணுச்சுன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி தான் நெட் ப்ராஃபிட்டாக வர மாதிரி இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இன்னமும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே போடுறது வந்து வாய்ப்பு இருக்குது. மேபி அடுத்தடுத்த குவார்ட்டரில் இவங்க நல்ல ரிசல்ட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் சூப்பரான ஒரு கம்பெனிங்க, பார்க்கலாங்க. இன்னும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ அவங்க நல்ல ரிசல்ட் தருவாங்க. அப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து ஆகும். நாட்கோ பார்மா இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நாட்கோ பார்மா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க அனலைஸ் பண்ணி வாங்கினாங்களோ என்னன்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர் நாட்கோ பார்மா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி அப்படி இப்படின்னு சொல்லி வாங்க வச்சு கடைசியில் எல்லாமே கீழே போயிருச்சு. சூப்பரான கம்பெனி தான். ஆனால் என்ன மூணு வருஷம் நல்ல ரிசல்ட் தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அவங்க ரிசல்ட் வந்து அதை நெட் ப்ராஃபிட் வந்து கம்மியாகும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மூணு வருஷம் நல்ல ஒரு ரிசல்ட் தருவாங்க. இப்படி தான் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு நாட்கோ பார்மா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் எட்நூற்றி இருபத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி அஞ்சு எட்டில் வந்து இருக்காங்க. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ இருபத்தொம்போதில் இருக்குது.
புக் வேல்யூ நானூற்றி எண்பத்தி மூணு ரூபாயில் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்ட்ரின்சிக் வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு ரூபாயில் வந்து இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரின்சிக் வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இப்போதைக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐ இருபத்தெட்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி இருபத்தெட்டு பர்சன்டேஜ், ஓபிஎம் நாற்பது பர்சன்டேஜில் இருக்குது. ஓவராலாக சூப்பரான ஒரு பர்சன்டேஜுங்க. பிஜி ரேஷியோ பார்த்தாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழில் வந்திருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஜீரோ மூணில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ ஒன்று புள்ளி ஏழு நாலில் இருக்காங்க. ஓவராலாக இந்த ரேஷியோ சூப்பரான ஒரு ரேஷியோ தான், நல்ல ஒரு வேலேஷனில் இருக்குது. அதே மாதிரி சேல்ஸ் க்ரோத் லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் பதினெட்டு பர்சன்டேஜும் ப்ராஃபிட் க்ரோத் முப்பத்தி மூணு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருந்தா கூட இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபமே இல்லாமல் நஷ்டம் தான் வந்து இருப்போம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா கூட வருஷம் வருஷம் ஆறு ஆறு பர்சன்டேஜ் தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜில் இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். ஆனால் ஸ்டாக் தான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண மாட்டேங்குது. இன்னும் ஒரு சில கம்பெனிலாம் இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வேல்யூஷனில் இருப்பாங்க, நல்ல ஒரு குரோத்தில் இருப்பாங்க. ஆனால் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. இப்போதைக்கு நாட்கோ ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூஷனில் தான் இருக்குது. பார்க்கலாங்க, நல்ல ஒரு வேல்யூஷனில் இருக்குது. என்ன இந்த வருஷம் தான் போன வருஷத்தை விட இப்போ கம்மியான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான லாபம் கொடுக்கறது தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. அடுத்த குவார்ட்டர் இவங்க ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏற்கனவே இந்த டிசம்பர் குவார்ட்டரில் வெறும் நூற்றி ஐம்பத்தோரு கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட ஐநூற்றி பதினெட்டு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கலாங்க, எப்பயுமே இந்த டிசம்பர் குவார்ட்டரில் இவங்க கம்மியான ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க. மேபி அடுத்த மார்ச் குவார்ட்டரு இவங்க வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. பார்ப்போங்க. இன்றைக்கி வழக்கம் போல் வீக்கெண்டு, அதனால் மார்க்கெட் வந்து நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. மேபி அடுத்த வாரம் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.